இந்த நாள் இனிய நாளாயிருக்க உங்களை வாழ்த்துகின்றேன். இந்த நாளிலே மனுமகன் படக்கூடிய துன்பத்தை குறித்த செய்தியை நாம் படிக்க பார்க்கின்றோம். அந்த மனுமகன் இவ்வாறாக துன்பப்பட வேண்டும் என்பதை தன்னுடைய சீடர்களுக்கு எடுத்துச் சொல்லுகின்ற பொழுது, மனித இயல்பிலே பேதுரு, இதை நீர் படக்கூடாது, இந்த துன்பங்களுக்கு நீர் ஆளாகக்கூடாது என்று அவரை பார்த்து கூறுகின்ற பொழுது அந்த பேதுருவை ஆண்டவர் கடிந்து கொண்டார். என் கண்முன் நில்லாதே சாத்தானே என்று கூறுகின்ற ஆண்டவர் அதற்கான காரணத்தை சொல்லுகின்றார். நீ கடவுளுக்கு ஏற்றவை பற்றி எண்ணாமல் மனிதருக்கு ஏற்றவை பற்றியே எண்ணுகின்றாய் என்று கூறுகின்ற நிகழ்வை நாம் படிக்க பார்க்கின்றோம். கடவுளுக்கு ஏற்றவை பற்றி எண்ணுதல், மனிதனுக்கு ஏற்றவை பற்றி எண்ணுதல். மனிதனுக்கு ஏற்றதாய் நாம் நடந்து கொள்ள முற்படுகின்ற பொழுது கடவுளுக்கு ஏற்புடையவர்களாய் நாம் மாற முடியாது என்பதுவே உண்மையாய் அமைகின்றது. மனிதனுக்கு உகந்தவராய் நாம் ஆக வேண்டும் என்று சொன்னால் கடவுளுக்கு ஏற்றவர்களாய் நாம் இருந்திட முடியாது. ஏனென்றால் மண்ணுலகிலிருந்து விண்ணுலகம் எவ்வளவு தூரமாய் இருக்கின்றதோ அந்த அளவுக்கு கடவுளுடைய எண்ணத்திற்கும் மனிதனுடைய எண்ணத்திற்கும் பாரதூர வித்தியாசம் இருக்கின்றது என்பதுவே உண்மை. எனவே கடவுள் எண்ணுகின்றவாறு மனிதர்கள் எண்ண வேண்டுமே ஒழிய மனிதனுடைய எண்ணத்திற்கேற்ப கடவுளினுடைய எண்ணத்தை வருவித்திட முடியுமா என்றால் அதற்கு சாத்தியமில்லை என்பதுதான் உண்மை. மாறாக அவருடைய விருப்பம் என்ன, அவர் என்னிலே என்ன ஆசிக்கின்றார் என்பதனை அறிந்து செயல்படுவதுவே மனித குலத்திற்கு ஏற்புடைய செயலாய் இருக்க முடியும் என்பதனை இந்த நாள் நமக்கு உணர்த்துகின்றது. எனவே இந்த நல்ல நாளிலே நாம் ஒவ்வொருவருமே கடவுளினுடைய விருப்பத்தை அறிந்து செயலாற்றுகின்ற நல்ல மனம் பெற்ற மக்களாய் வாழ்ந்திட வரம் கேட்டு இந்த நாளிலே நாம் மன்றாட விழைவோம். ஆண்டவர் தாமே நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார்.